பங்காளிங்க எங்களுக்குள்ளார 1000 பிரச்சனை இருக்கும். அண்ணன் தம்பிங்க நாங்க அடிச்சுப்போம் கூடிப்போம், அதுக்காக எதிரிக்கு இடம் கொடுத்துருவோமான்னு தீய சக்தி திமுகவை தோற்கடிப்பதற்காக அதிமுக, பாமக, பாஜக கூட்டணியில இணைஞ்சிருக்கிறாரு திரு டிடிவி தினகரன் அவர்கள். இன்னைக்கு மக்கள் விரோத திமுகவை துரத்துறது தான் முதன்மை பணியாக இருக்கு. நாட்டுல பல கட்சிகள் இருக்கு, பல கொள்கைகள் இருக்கு. இந்த கட்சிகளுக்குள்ளார கொள்கை வேறுபாடு இருக்கலாம், அதனால தான் தனித்தனி இயக்கமா இருக்கிறாங்க. ஆனால் ஒற்றை மையப்புள்ளியில நிற்கணும். அந்த ஒற்றை மையப்புள்ளி தமிழ்நாட்டினுடைய தீய சக்தி, மக்கள் விரோத ஆட்சி, சமூக நீதிக்கு எதிரான ஆட்சி, சாராய மாடல் திமுகவை துரத்தி அடிக்கிறது தான். அந்த மையப்புள்ளியில தான் நிக்கணும். இத்தனைக்கும் அமமுக, அதிமுக, எடப்பாடி எல்லாருமே எம்ஜிஆர் வழி வந்தவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வழி வந்தவர்கள். எம்ஜிஆரை பின்பற்றக்கூடியவர்கள்ட்டையும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பின்பற்றக்கூடிய தொண்டர்கள்ட்டையும் போய் உங்களுடைய கொள்கை என்னன்னு கேட்டா அவர்கள் முதன்மையாக சொல்லக்கூடியது தீய சக்தி திமுகவை தோற்கடிக்கணும் என்பதுதான். அந்த மையப்புள்ளியில தான் இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்களும் இணைஞ்சிருக்கிறாரு. உள்ளபடியாகவே மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதிமுக, பாமக, பாஜக, அமமுக, தமாகன்னு ஒரு பெரும் கூட்டணி உருவாகி இருக்கு. இந்த கூட்டணி 200க்கும் மேலான இடங்களை கைப்பற்றும் என்கின்றது உறுதி. அதற்கு அடித்தளமாக நாளை மறுதினம் மதுராந்தகத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் நடக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நடக்க இருக்கிறது மதுராந்தகம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை. பாட்டாளிகளே ஏறத்தாழ 1 லட்சத்திற்கு மேலாளர்கள் அங்க கூடுவாங்க. அதை தாண்டி அதிமுக, பாஜக, அமமுக, தமிழ்மாநில காங்கிரஸ் மற்றும் இதர புரட்சி பாரதம் உள்ளிட்ட கட்சிகளுடைய தொண்டர்கள் அதுல கூட இருக்கிறாங்க. தேர்தலுக்கு முன்பாகவே திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுப்பதற்கு அத்தனை பேரும் ஒன்றிணைவோம் வாருங்கள்.